இன்றைக்கி நம்ம Sanathni's Samayalல விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக புதுவிதமாக Aval Prasadam, அவல் பஞ்சகஜயா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் காஞ்ச திராட்சை, ஒரு ஸ்பூன் பாதாமை நல்லா பொடியை நறுக்குனது, ரெண்டு பேரிச்சம்பழம் பொடியை நறுக்குனதை சேர்த்து எல்லாத்தையும் நெய்யிலேயே நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. நட்ஸு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி கூட சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இதுதான் சேர்க்கணும்னு இல்லை, முந்திரி திராட்சை மட்டும் முக்கியமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா செவந்து வந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே பேனில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு லேசாக இருக்கிற நெய்யிலேயே வறுத்து விடுங்க, போதும். தேங்காவை வந்து நான் முன்னாடியே துருவி எடுத்து வச்சுருக்கேன். துருவின தேங்காய் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேங்காயை லேசாக மட்டும் வதக்கி விடுங்க. தேங்காயில் சூடு ஏறினா மட்டும் போதும். இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் வெல்லம் சேர்த்தா நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து கிளற மாதிரி வரும். அதனால தான் நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை லேசாக உருகி வரும்போதே ஒன்றரை கப்பு தேங்காய்க்கு ஒன்றரை கப்பு அளவுக்கு அவலை சேர்த்துக்கோங்க. அவல் தேங்காய் எல்லாமே நல்லா சர்க்கரையில் ஊறி வர மாதிரி நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும் போதே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. வறுத்து வச்ச பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க அந்த சூட்லேயே. அவ்வளோதான், இனிப்பு அவல் பஞ்சகஜயா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு புதுவிதமாக இந்த மாதிரி செஞ்சு விநாயகருக்கு படைச்சி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.